Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ விரும்பிய நேசிக்கும் ஒரு நபரிடமிருந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு வர போகின்றது. அம்மா உன்னுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன் என்று உனக்கு கூறினேன் அல்லவா தங்கமே? அதனால் தான் நிறைவேற்றத்தான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ மிகவும் நேசித்த விரும்பிய உன்னுடைய உயிரான உறவு இப்பொழுது உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். அதில் வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று உன்னை கூப்பிடவும் போகின்றார். நீங்கள் இருவரும் இணைந்தால் மட்டுமே இந்த வாழ்க்கை மிகவும் இனிமை ஆனதாக இருக்கும். அதனால்தான் அவருடைய மனதில் ஒரு நல்ல மாற்றம் வந்துவிட்டது தங்கமே. அந்த மாற்றத்தின் அடிப்படையாகத்தான் அவர் உனக்கு அழைப்பு விடுத்து, இனி நீயும் நானும் எக்காரணம் கொண்டும் பிரிய வாய்ப்பே இல்லை, இந்த ஜென்மத்தில் நீ நான் உனக்கு என்று இருப்போம் என்ற உறுதி மொழியை அவர் உனக்கு வழங்கப் போகின்றார். நாம் இருவரும் சேர்ந்து இந்த வாழ்க்கையை மிகவும் ரசித்து ருசித்து வாழ வேண்டும் என்றும் உன்னிடம் அவர் வாயாலேயே கூறப்போகின்றார். அப்பொழுது உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. அந்த சந்தோஷத்தை பார்க்கவே உன் அம்மா நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். விடியலுக்காக காத்திருந்த நீ இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் விடியலாகவே இருக்க போகின்றது. சூரியனாய் வந்து உனக்கு நான் ஒளியை கொடுக்க போகின்றேன். அனைத்தையும் சரி செய்து உனக்கான செம்மையான வாழ்க்கையை அமைத்து தருவது அம்மாவின் கடமை. அதை கூடிய விரைவில் உனக்கு நான் நடத்தி காட்டப் போகின்றேன் தங்கமே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் காத்திரு, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்காகவே. ஏனென்றால் உன் துணை இப்பொழுது உன்னை தேடியும் வரப்போகின்றார். உனக்கு ஒரு நற்செய்தியும் சொல்ல போகின்றார். அம்மா நான் உன்னுடனே இருந்து உன்னை பாதுகாப்பாக பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. ஓம் சக்தி பராசக்தி.